Hi, welcome to my channel. இன்றைக்கி வியாழக்கிழமை, வேல்மாறல் பூஜையோட 13வது நாள். ஒரு ஒரு நாளும் நம்ம வந்து சூப்பராகவே பூஜை பண்ணிட்டு வந்துட்ருக்கோம், எந்த ஒரு தடங்களும் இல்லாமல். இப்படியே வந்து மீதி இருக்கிற நாட்களும் முடியணும்னு சொல்லிட்டு நான் முருகரை வேண்டிக்கிறேன். நம்ம வந்து டெய்லி ஒரு குறிப்பிட்ட டைமில் ஒரு நியாயமான கோரிக்கை வந்து முருகர்கிட்ட வைக்கும்போது கண்டிப்பாக வந்து அவர் நம்மளுக்கு துணை இருப்பார். அது இல்லாமல் நம்மளோட கோரிக்கை வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கணும் நம்ம வாழ்க்கைக்கு. முருகருக்கு பூஜை பண்ண எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஸ்டார் கோலம், அதில் சரவண பவன், அதுக்கப்புறமா வேல் எடுத்து அழகாக வச்சுட்டேன். இன்றைக்கி பிரசாதமாக புளி சாதம் தான் வச்சுருக்கேன். கூடவே வந்து மஞ்சள் கலந்த தண்ணி, சின்னதாக வந்து ஒரு நெய் தீபம், இவ்வளோ தான். டெய்லி எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சிம்பிளான பூஜை தான் பண்ணிட்டு வந்திருக்கேன். வேல்மாறல் மகா மந்திரம் ஃபுல்லாகவே படித்து முடிச்சிட்டேன். ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. 1 வீக் அப்புறம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இன்றைக்கி வெற்றிகரமாக 13வது நாள் பூஜை நல்லா சூப்பராகவே முடிச்சிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து நேரத்தை வந்து கடவுளுக்காக கொஞ்சம் நேரமாவது ஒதுக்கி பாருங்கள். உங்கள் மனசும் சரி உடம்பும் சரி ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். என்னோடய பூஜை முறையில் எதனா குறைகள் இருந்தால் கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.